நான் எதிர்பார்த்தேன் எங்களுடைய நீர்வள அமைச்சர் சந்திரகுமார் அவர் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று அவருக்கு தெளிவாக சொல்லுறேன் நான் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்தவன் தேசிய தலைவன் பிரவாகரன் பிறந்த வல்வெட்டு துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் செர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம் ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள ஜாழ்மானில் பிறந்த எந்த தமிழனும் ஜாழ்ப்பாணத்திலே பிறக்காத

எங்களுடைய அண்ணன் எங்களுடைய எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம் அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை செய்யவில்லை முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் இல்லை மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா அது உங்களுடைய மூன்று விரலிகள் என்று சொல்வார்கள் எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் மூன்று கத்தரி தோட்ட குமரையின் சொல்வார்கள் சிங்களத்தில் சொல்லுகிறேன் மூன்று கத்தரி தோட்ட விருளிகளால் ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை நிலப்படை கரும்புலிப்படை இது போய் ஆகாத படை என்று வைத்திருந்ததுதான் தமிழீழம் எங்களுடைய நன்றி எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும் ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய் அது மட்டுமல்ல உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவாச்சேரியிலும் உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவாச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளுராஜ் தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை ஜாழ்ப்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது அது மட்டுமல்ல ஜாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெறிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள் நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன் என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவத்துக்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி என்னை அரச இதுக்குரிய பதிலை அடுத்தடுத்த கிழமையில் நான் சொல்லுகிறேன் நன்றி